வணக்கம் மக்களே. இலக்கறி மரத்துலேருந்து அடத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு பொரியல் பண்ண போகிறோம். சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்க்குறோம், கடுகு சேர்க்குறோம். கடுகு பொரிஞ்சாச்சு. உளுந்தம்பருப்பு, சாம்பார் பருப்பு கிண்டி நல்லா பொரிய விடணும். அதுக்கு தேவையான பொருள் அரைக்கிறதுக்கு தேங்காய், பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகம் இவ்வளவும் குறை குறைப்பாக அரைச்சி எடுக்கணும். சின்ன வெங்காயமும் தேங் தக்காளியும் இதில் சேர்த்து வதக்கி விடணும். தக்காளி சேர்க்குறோம். இப்படி கொஞ்சம் நல்லா வெந்து வாரது வரை கிண்டி விடணும். பாருங்க, மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்க போகிறோம். இப்படி குறை குறைப்பாக அரைச்சி எடுக்கணும். அது வெந்தாச்சு. இலக்கரையை வாரி இதில் சேர்க்கணும். இப்படி கிண்டி மறைச்சி வைக்கணும். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து வேக விடணும். கொஞ்சோண்டு பொடி உப்பு சேர்க்கணும். இது பொடி உப்பு தான் சேர்க்கணும். கல் உப்பு சேர்த்தா அது கரைஞ்சிக்கிடாது. அரைச்சி வச்சுருக்க அரைப்பை இதில் சேர்க்கணும். நல்லா கிண்டி அரைப்பு பச்சை வாசம் போகிறது வரைக்கும் நல்லா கிண்டி விடணும். பார்த்துடுங்க. கிண்டி விட்டு இது அரைப்பு தட்டின பிறகு எவ்வளோ வாசமாக இருக்குன்னு தெரியுமா? தக்காளியும் சின்ன வெங்காயமும் போட்டு வதக்கி க இலக்கறியை வாரி போட்டதா கமகமன்னு வாசம். இனி ரெண்டு கருவேப்பிலையும் கிள்ளி போடும்போது சூப்பராக இருக்கும். கருவேப்பிலையும் போட்டு நல்லா கிண்டி இறக்கியாச்சுன்னா இலக்கறி, முருங்கை இலக்கறி பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வணக்கம்.